வணக்கம். ஒரு மகிழ்வான விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சமீபத்தில் மலேசிய சுற்றுப்பயணம் நல்லபடியாக முடித்தோம். பிரசன்னம் பார்க்கறதுக்காக போயிருந்தோம். மக்களுடைய ஏகோபித்த வரவேற்பு, அவங்களுடைய அன்பு, இது எல்லாத்தையும் பற்றி நான் பகிர்ந்திருந்தேன். இந்த மலேசிய பயணத்தை தொடர்ந்து துபாய் பயணம் இந்த செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து துபாய் சுற்றுப்பயணம் பிரசன்னம் பார்க்கறதுக்காக மட்டுமே நான் வர இருக்கிறேன். உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸை வந்து கீழ்கண்ட நம்பரில் நீங்கள் வந்து அழைத்து நீங்கள் வந்து பதிவு செஞ்சுக்கலாம். போட்டிம் ஆப், அதன் மூலமாக வந்து நீங்கள் மேனேஜர் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டுக்கலாம். துபாய், ஷார்ஜா, அபுதாபி அருகில் இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளையும் நாங்கள் கவர் பண்ண போகிறோம். எங்கே வந்து சந்திக்கணும், எப்போ அப்பாயின்மெண்ட்ஸ், இது எல்லா தகவல்களும் தனிப்பட்ட முறையில் யார் அப்பாயின்மெண்ட் போடுறீங்களோ உங்களுக்கு வந்து தனி தகவலாக அனுப்பி வைக்கப்படும். ஸோ இந்த துபாய் பயணம் மலேசியா பயணம் போலவே வெற்றிகரமாக அமையும் அப்படின்னு நான் வந்து உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா தொடர்ந்து துபாய் மக்கள் நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு எப்போ வருவீங்க அப்படின்னு கேட்டே இருந்தாங்க. ரொம்ப காலமாகவே நான் வந்து துபாய் வந்து ஒரு சுற்றுப்பயணம் அரேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன் பிரசனம் பார்க்கறதுக்காக. ஸோ அதற்கான நேரமும் காலமும் இப்போ கூடி வந்திருக்கான்னு நான் நம்புகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் இந்த பயணத்தையும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அமைச்சு கொடுக்கணும். எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு நம்புகிறேன். சீக்கிரமாக துபாய் மக்களை சந்திக்க வர இருக்கிறேன். செப்டம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து செப்டம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் nine to nineteen September of this year நான் துபாய் வர்றேன். உங்கள் எல்லாரும் சந்திக்க போகிறேன். பிரசனம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணுன்றவங்க கீழ்கண்ட எண்ணுக்கு அழைத்து உங்களுடைய அப்பாயின்மெண்ட்ஸை நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கோங்க. சீக்கிரமாக வந்து நம்ம எல்லாரும் சந்திப்போம். நன்றி.